ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போல நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன்? கொஞ்சம் யோசித்துப்பார். கொஞ்சம் நிதானமாக இரு, கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னுடைய சக்தியை நீ இன்னும் முழுதாக உணரவில்லை. அப்படி இல்லாமல் ஏன் இவ்வளவு கஷ்டங்களை உனக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாய் என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. நான் தான் உனக்கு எல்லா சக்தியையும் கொடுத்து விட்டேனே. உன் பிரச்சனையை கொடுக்க தெரிந்த உனக்கு அதை தாங்கும் சக்தியையும் நான் கொடுத்திருக்கின்றேனே. பிரச்சனை என்பது சாதாரணமாக வருவதில்லை. உன்னால் தாங்க முடிகின்ற அளவுக்குத்தான் நான் கொடுத்திருக்கின்றேன். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்பதே கிடையாது. சக்தியின் மகனான நானே உன்னோடு இருக்கும் பொழுது இதையும் உன்னால் எளிதாகவே கடக்க முடியும். என் பிள்ளைகளின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் விடமாட்டேன், நான் அனுமதிக்க மாட்டேன். நதி போல நீ ஓடிக்கொண்டே இரு, எங்கும் முடங்கி நின்று விடாதே. இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை அதிமிகுந்த சக்தியாக உனக்கு கிடைக்கப் போகிறது. அங்கே அமர்ந்து வெற்றி கிரீடத்தை நீ பறிக்கப் போகிறாய். வெற்றி மகுடத்தை நீ சூடப் போகிறாய். எழுந்து வா, நிச்சயம் உனக்கான சக்தி கிடைத்து கொண்டே இருக்கும். என் மீது சத்தியமாக சொல்கிறேன், உனக்கு முழு சக்தி இருக்கிறது. பிரச்சனையை கடப்பது எப்படி என்று ஆராய்ந்து ஆராய்ந்து தோய்ந்து போகாதே. சோர்வு இல்லாமல் முயற்சி செய்து பார். அதன் பிரச்சனையே தெரியாத அளவுக்கு அதிலிருந்து நீ வெளியே வந்து விடுவாய். எல்லாம் எனக்கு தெரியும். காலம் அறிந்து நீ பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைது உனக்கு உணர்த்தப்படும். அப்பொழுது நீ முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். காலமானது இந்த நொடி இப்போது உனக்கு சாதகமாக இல்லை. என்ன அப்பா இப்படி சொல்லி பயமுறுத்துகிறாரே என்று நீ கலக்கப்படாதே. நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து வா. கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வா. உனக்கு வீட்டில் எல்லாவற்றையும் நான் செய்து தருகிறேன். உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து நீ தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுக்கின்றாய். அது சரியா? நீ முயற்சி செய், எல்லாம் கைகூடி வரும். உனக்கான காலம் வரும். அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை என் தங்கமே. அனைத்தும் வெற்றி பெறும் நாள் சூடிய சீக்கிரம் வரப்போகிறது. உனக்கு சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்க நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உனக்கு சரியான நேரம் வந்துவிட்டது. சரியான முடிவு எடு, முயற்சி செய், நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். எனக்கு நேரம் சரியில்லை என்று நீ கோவிலுக்கு போவதெல்லாம் சரிதான். ஆனால் முழு மனதோடு செல்கிறாயே என்று யோசித்துப்பார். முழு மனதோடு நீ சென்றால் மட்டுமே அதற்கான முழு பலனும் உன்னை வந்து அடையும்.